இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு 2 ஆண்டுகள் பயணம் செய்துவிட்டு இந்த கட்சியிலிருந்து வெளியேறி போன ராஜேஸ்வரி பிரியா சிங்கப்பூரிலிருந்து திரும்பியவர். அவரை சிங்கப்பூர் சீமாட்டி என்று சொல்வார்கள். அவர் சிங்கப்பூரிலே என்ன வேலை செய்து கொண்டிருந்தார் என்றெல்லாம் பல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. நாம் அவற்றை பற்றி பேசப்போவதில்லை. ஏனென்றால் நாம் நாகரிகமான அரசியலை முன்னெடுத்து செல்பவர்கள். ஆகவே எந்த ஒரு பெண்ணையும் அநாகரிகமாக பேச வேண்டும் என்ற நோக்கம் நமக்கு கிடையாது. ஆனால் பாண்டிச்சேரியிலே நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழுவில் இளைஞரணி தலைவரை நியமிக்கின்ற அந்த விஷயத்தில் டாக்டர் ஐயாவிற்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு சிறு பிரச்சனையை இன்றைக்கு ஊடகங்கள் ஊதி ஊதி பெருசாக்குகிறார்கள். அந்த ஊடக விவாதத்திலே போய் கலந்து கொண்டு பேசிய ராஜேஸ்வரி பிரியா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் மீது பல தவறான செய்திகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மோசமான செய்திகளெல்லாம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார். அதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், ராஜேஸ்வரி பிரியா அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியிலே மிகப்பெரிய பொறுப்பை கொடுப்பதாக டாக்டர் ஐயா சொன்னதாகவும், ஆனால் அதை அன்புமணி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும், அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னை தாண்டி யாரும் இந்த கட்சியில் வளர்ந்துவிடக் கூடாது என்று நினைப்பதாகவும், அவர் ஒருவர்தான் கட்சியில் திறமையானவர், மற்ற யாரும் திறமையுள்ளவர்கள் என்று யாரும் சொல்லிவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் தான் அவர் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவேதான் முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமிக்கின்ற பொழுது அன்புமணி அவர்கள் எதிர்ப்பை காட்டியிருக்கிறார் என்று ராஜேஸ்வரி பிரியா சொல்லியிருக்கிறார். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அந்த கட்சி அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும். தடி எடுத்தவன் தண்டல்காரன், கோல் எடுத்தவன் கொண்டல்காரன் என்ற நிலைமை ஆனால் அந்த கட்சி என்னவாகும்? ஆகவே கட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே கட்சியில் யாருக்கு பொறுப்பு கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க கூடாது என்பதையெல்லாம் அவர் முடிவு செய்யலாம். முடிவு செய்வதற்கான முழு திறமையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் டாக்டர் ஐயா அவர்கள் கடந்த காலங்களில் மிகவும் போராடி இந்த இயக்கத்தை வளர்த்தவர். தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்து இந்த இயக்கத்தை வளர்த்து கொண்டு வந்து இன்றைக்கு ஒரு ஆலமரமாக நிலைநிறுத்தியவர் டாக்டர் ஐயா. இவர்களுக்குள் பாண்டிச்சேரியில் நடந்தது ஒரு பிரச்சனையே அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜனநாயக கட்சி என்பதை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய பேட்டியிலேயே குறிப்பிட்டு விட்டார். அப்படி இருக்கின்ற பொழுது ராஜேஸ்வரி பிரியா போன்றவர்கள் எல்லாம் ஊடகங்கள் இன்றைக்கு கொண்டு வந்து பேச வைப்பதன் காரணம் என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியில் பிளவை உண்டாக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு எதிராகவும் டாக்டர் ஐயா அவர்களுக்கு எதிராகவும் ஊடகங்கள் பேசிக்கொண்டே இருந்தால் இந்த கட்சிக்குள் ஒரு பிளவு ஏற்படாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றியும் பல்வேறு குறைகளை கூறிய பல்வேறு குற்றச்சாட்டுக்களை வைத்த ராஜேஸ்வரி பிரியா 2017ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்தார். 2019ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறினார். எப்பொழுது வெளியேறினார்? 2019ஆம் ஆண்டு அவருக்கு நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். அதிமுகவோடு கூட்டணி வைத்த அந்த தேர்தலில் ராஜேஸ்வரி பிரியாவிற்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருந்தால் அந்த கூட்டணியை ஏற்றுக்கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியிலே பயணம் செய்திருப்பார். நாடாளுமன்ற உறுப்பினராவதற்கான அத்தனை வேலைகளும் செய்திருப்பார். அவருக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இல்லை என்றவுடன் இந்த கட்சியை விட்டு வெளியேறினார். சீ சீ, இந்த பழம் புளிக்கும் என்று நரி சொன்ன கதையாக அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பு எட்டா கனியாகிவிட்டது என்பதால் பாட்டாளி மக்கள் கட்சி புளிக்கிறது. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள தொகுதியில் ராஜேஸ்வரி பிரியாவை கொண்டு போய் நிறுத்தியிருந்தால் இன்றைக்கும் இந்த கட்சியிலே பயணம் செய்து கொண்டிருப்பார். இப்படி எதுவும் தான் நினைத்தது நிறைவேறவில்லை, தன்னுடைய சுயநலம் ஈடேறவில்லை என்பதால் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறி போன ராஜேஸ்வரி பிரியா இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை குறை சொல்கிறார். ஏற்கனவே குறை சொன்னார். இன்றைக்கு டாக்டர் ஐயா அவர்கள் சரியாக செயல்படுகிறார், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் தான் ஆதிக்க மனோபாவத்தோடு செயல்படுகிறார் என்றெல்லாம் இவர்கள் பேசுவதன் உள் நோக்கம் என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிரிவு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் பின்னால் செல்ல வேண்டும், இன்னொரு பிரிவு டாக்டர் ஐயாவின் பின்னால் செல்ல வேண்டும். இதனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிளவு ஏற்பட வேண்டும். அப்படி ஒரு பிளவு ஏற்படுகின்ற பொழுது அது இன்றைக்கு ஆள்கின்ற திராவிட கட்சிக்கு சாதகமாக முடியும், அடுத்து ஆள துடிக்கின்ற அதிமுகவிற்கு சாதகமாக முடியும். ஆகவே பாண்டிச்சேரியில நடந்த ஒரு சின்ன கருத்து பரிமாற்றத்தை இன்றைக்கு ஊடகங்கள் ஊதி ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கின்றன. எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிளவு வராதா, அன்புமணிக்கு ஆதரவாகவும் டாக்டர் ஐயாவிற்கு எதிராகவும் யாராவது பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ஒரு அறிக்கை விட மாட்டார்களா, அல்லது டாக்டர் ஐயாவிற்கு ஆதரவாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்களுக்கு எதிராகவும் யாராவது ஒரு அறிக்கை வெளியிட மாட்டார்களா என்று ஊடகங்கள் கடந்த 2-3 நாட்களாக தொடர்ந்து ஒரு சதி திட்டத்தை அரங்கேற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த கட்சியிலிருந்து வெளியேறி போன ராஜேஸ்வரி பிரியாவை போன்றவர்களெல்லாம் அழைத்து வந்து இங்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, குறிப்பாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக பேச வைக்கிறார்கள். இப்படி பேசுவதன் மூலம் அவர்கள் தான் அரசியலில் இருக்கிறோம் என்பதை காட்டிக் கொள்கிறார்கள்.
ராஜேஸ்வரி பிரியா தனக்கு மிகப்பெரிய திறமை இருந்தது, என்னுடைய திறமையை பார்த்துவிட்டுத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இளைஞரணி செயலாளர் பொறுப்பை கொடுத்தார், அந்த பொறுப்பை நான் திறம்பட நிர்வகித்தேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ராஜேஸ்வரி பிரியா இன்றைக்கு தனியாக ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறாரே, அவர் திறமையை பயன்படுத்தி இந்நேரம் இந்த அரசியல் கட்சியை வானளவு வளர்த்து விட்டாரா, வானளவு உயர்த்தி விட்டாரா? அந்த கட்சி எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை. ராஜேஸ்வரி பிரியா உருவாக்கிய கட்சி தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஆயிரக்கணக்கான லெட்டர் பேட் கட்சிகளில் அதுவும் ஒரு கட்சியாகத்தான் இருக்கிறது. ஆனால் இவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை குறை சொல்ல வந்திருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் இவர்கள் நினைத்தது நிறைவேறவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில் அண்ணன் அன்புமணி ராமதாசுக்கு அடுத்து பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணனுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய பொறுப்புக்கு வந்து விடுவோம் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் அந்த பொறுப்பு கிடைக்கவில்லை. ஆகவே வெறுப்பில் கட்சியை விட்டு வெளியேறுவர்கள். சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக வசை மாறி பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது பாமகவில் பிளவை உருவாக்கிவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இறுதியில் ஏமாந்துதான் போவார்கள். ராஜேஸ்வரி பிரியா போன்றவர்களெல்லாம் இனிமேல் அரசியலில் ஓய்ந்து போன தூரிகைகள் பேரியை கொட்ட முடியாது. ராஜேஸ்வரி பிரியா போன்றவருக்கு அடையாளம் கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. ராஜேஸ்வரி பிரியாவிற்கு அரசியலில் அங்கீகாரத்தை கொடுத்ததே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான் என்பதை பற்றி அவரே பேட்டியில் கொடுத்திருக்கிறார். இவருக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுத்தவரை இன்றைக்கு சரியில்லை என்கிறார். காரணம், இவர் நினைத்தது ஈடேறவில்லை, இவர் எண்ணம் நடைமுறைக்கு வரவில்லை. இவர் எதிர்பார்த்தார் பாட்டாளி மக்கள் கட்சியை கபலீகரம் செய்து விடலாம், பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடித்து விடலாம், பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் உருவாக்கி இயக்கத்தில் கரையான் புற்றிலே கருநாகம் நுழைந்ததைப் போல உள்ளே நுழைந்து இந்த கட்சியில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்று அரசியலில் ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை பெற்றுவிடலாம் என்றெல்லாம் கனவு கண்டார். அந்த கனவு நடக்கவில்லை, அந்த கனவு கலைந்து போனது. ஆகவே வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறி இவரால் எதையும் செய்ய முடியவில்லை. அந்த ஆதங்கத்தில் புழுதிவாரி தூற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த இயக்கத்தில் பிளவை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் கடைசியில் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.